அரும் பெரும் என்னை ஈன்ற தாயையும் தந்தையையும் எனக்களித்த இறைவனுக்கு முதற் வணக்கம். போற்றுதலுக்குரிய நடுவரவர்களுக்கும் சக பேச்சாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். தரிசனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். பக்தி தொண்டில் என்றும் என்றும் சிறந்து நிற்பவர்கள் பெண்களாக மட்டும்தான் இருப்பார்கள். எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், ஏன் பிற ஆழ்வார்களும் ஏன் பிற ஆண் ஆழ்வார்களும் தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டார்கள்? ஏன் பிற ஆண் ஆழ்வார்கள், குறிப்பாக நம்மாழ்வார், அந்த பரமனினுடைய அம்சமாகவே போற்றப்படக்கூடிய அந்த நம்மாழ்வார் பராங்குச நாயகியாக தன்னை உணர்ந்த பின்புதானே பிரபக்தி நிலையை அவர் அடைந்தார்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்
பக்தியினுடைய உச்சத்தை ஒருவர் அடைய வேண்டுமானால் அவர் பெண்ணாக தன்னை பாவித்துக் கொள்ள வேண்டும். இல்ல, சுந்தரர், திருநாவுக்கரசர் ஏன் தங்களை நாயகியாக நிறுத்திக் கொண்டு ஏன் இறைவனை நாயகனாக நிறுத்தி வைத்தே பாடினார்கள்? ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது, இறைவன் பெண்ணுக்கு மட்டும்தான் இன்னும் சற்று இறங்கி அருள் கூர்ந்து வருவான் என்பது. திருநாவுக்கரசரே பாடுறாரு. நீங்க சொன்ன அந்த ஆண் அடியார் தான் திருநாவுக்கரசர் பாடுகின்றார். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள்.
சபாஷ்ரா
அன்னையையும் மத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றால் அகலிடத்தால் ஆசாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. இப்படிப்பட்ட ஒப்பு கொடுத்தல் என்பது, தன்னை முழுவதுமாக இறைவனிடம் ஒப்பு கொடுத்தல், தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விடுதல் என்பது பெண்ணிற்கு மட்டுமே வாய்த்த மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? முன்பு பேசிய ஐயா சொன்னார்கள், ஒருவர் சொன்னாராம், இவர்தான் நான் கதி, எனக்கு இறைவன் மட்டும்தான் என்று. ஊத்துக்காடு வேங்கட சுப்பிரமணியர் பாடுகின்றார்.
சபாஷ்.
பதியும் நீ நிதியும் நீ மதியும் நீ கதியும் நீ எனவே. யார் பாடுவதாக? ராதை பாடுவதாக பாடினார்.
சபாஷ்.
ராதையை விட யாருக்காவது யாரிடமாவது இப்பேற்பட்ட ஒப்பு கொடுத்தலை உணர முடியுமா? ராதையை தவிர வேறு யாருக்கு அப்படி வரும்? ஒரு பெண்ணிற்கு மட்டும்தான் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தல் என்பது வரும். ஏனென்றால் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெருவை, பேரிளம் பெண்ணென எழுபருவ நிலைகளிலும் கூட எப்பொழுதும் இறைவனை மட்டுமே நினைந்து நினைந்து வாழக்கூடியவள் ஒரு பெண்ணாக மட்டும்தான் இருப்பாள்.
சபாஷ்
ஒரு பெண் வீதி உலா வரக்கூடிய இறைவனை நோக்கி காதல் கொள்கின்றாள் என்றால் அது சாதாரண காதலா? அது ஞான காதல், அது அருள் காதல்.
ம்
அந்த காதலுக்கு தான் இறைவன் அடிபணிவார்.
சபாஷ்
அந்த காதலினுடைய நீட்சியாக வரக்கூடிய அந்த பக்தியினுடைய மிக நீட்சியாக வரக்கூடிய பக்தி தொண்டு என்பதுதான் என்றும் சிறந்து விளங்கும் இந்த மண்ணில்.
சபாஷ்.
இன்று நாம் பேசுகின்றோம், தேவாரத்தை அதிகம் பாடியவர்கள் நாயன்மார்கள், ஆணடியார்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள், எல்லாம் ஒற்றுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் தேவாரத்தை தொகுப்பித்தவன் தொகுத்தவன் எல்லாம் ஆண் தான், நான் ஒற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த தேவாரத்தை இன்று நாம் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியன் என்ற கூற்றுக்கிணங்க பாடிக்கொண்டிருக்கிறோம் என்றால், பண்ணமைதியில் பாடிக்கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமானவரை நாம் மறந்துவிடக்கூடாது. நமக்கு தெரியும், திருஞான சம்பந்தருக்கு பின்னாடியே திருநீல கண்ட யாழ்ப்பாணர் என்பவர் பின்னாடியே சென்று யாழ் வாசித்தார், பண்ணமைதியில் வாசித்தார் என்று நமக்கு தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணில் வாசித்தார் என்பது இன்று நமக்கு எப்படி தெரிந்தது என்றால், இன்று நமக்கு கொடுத்தவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணனுடைய வழியில் தோன்றிய இசைக்கலைஞரான பெண் இசைக்கலைஞரான பாடினிதான். அந்த பாடினுடைய பெயர் கூட இன்று நம்மால் அறுதியிட்டு கூற இயலவில்லை. ஆனால் இப்பேற்பட்ட பெரும் பக்தி தொண்டை புரிந்தவர் ஒரு பெண்ணாகத்தான் இருக்கின்றார். அவருடைய பாதம் தொட்டு நாம் வணங்க வேண்டாமா?
சபாஷ்
அவருக்கு நாம் எந்த அளவிற்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம்? உழவார பணியை தொடங்கியது வேண்டுமானால் திருநாவுக்கரசராக இருக்கலாம். ஆனால் இன்று சென்று பாருங்கள், எல்லா கோவில்களிலும் உழவார பணிக்கு குழு குழுவாக இணைந்து எத்தனை பெண்கள் அங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்களை விட பெண்களுடைய சதவீதம் தான் இங்கு அதிகமாக இருக்கின்றது. கோவிலை சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், மடப்பள்ளியில் நீங்கள் சமைக்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள், சரி ஓகே. ஆனால் அதை கடந்து அதனுடைய எல்லா பாத்திரங்களையும் சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், கோவிலை சுத்தம் செய்வதாக இருக்கட்டும், எல்லா வேலையையும் அதிகம் செய்பவள் பெண்ணாக மட்டும்தான் இருக்கின்றார். ஒரு ஆண் விரதம் இருக்க வேண்டுமானால் கூட அதற்கு பெண்ணினுடைய ஒத்துழைப்பு என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகின்றது.
சபாஷ்.
அப்பூதி அடிகளை பற்றி நீங்கள் பேசினீர்கள். ஆம், அப்பூதி அடிகள் என்பவர் சிறந்த தொண்டர்தான். ஆனால் என் கண்ணிற்கு அப்பூதி அடிகளுடைய மனைவி ஒரு படி மேலாக செல்கின்றார்.
ஐயோ
பெரிய புராணத்தில் சேக்கிழார் பாடுகின்றார், பரிகள குருத்தை தாயார் பால் வைத்து படிமேல் வீழ்ந்தான். யாரு? மூத்த திருநாவுக்கரசன். மூத்த திருநாவுக்கரசன் கொள்ளைக்கு செல்கின்றான், வாழை இலையை அறுக்கிறான். அப்போ விடம் தீடுது. அந்த பாம்பினுடைய விடம் தீண்டியதுக்கு அப்புறம் அவன் ஓடி வந்து தன்னுடைய தாயார்கிட்ட தான் அந்த இலையை கொடுத்து விட்டு அப்படியே வீழ்ந்தான். மூத்த மகன் தன் கண் முன்னே இறந்தான். மூத்த மகனை தன் கண் முன்னே இறந்ததை பார்த்த அந்த தாயார் பதறினாள்தான், உள்ளம் பதபதைத்தாள்தான். ஆனால் அடுத்த நொடி சிவனடியார் அங்கு காத்து கொண்டிருக்கிறார் என்று ஓடி சென்று பரிமாறியது யார்? கூப்பிட்டு வந்தவர் வேண்டுமானால் அப்பூதியடிகளாக இருக்கலாம். ஆனால் சமைத்தவள் யார்? எல்லாவற்றுக்கும் பின்னாக ஒரு பெண் தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றார். இங்கு செம்பியன் மாதேவி பற்றி என்னுடைய சகோதரி கூறி சென்றார். அதை இன்னும் நான் விரிவாக்க விரும்புகின்றேன். ராஜராஜன் சோழன் கட்டிய பெரிய கோவில் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிகிறதா? மன்னர்கள் கட்டிய பெரிய கோவில்கள் மட்டும்தான் உங்கள் கண்ணிற்கு தெரிகின்றதா? செம்பியன் மாதேவி கட்டியிருக்கின்றார். திருத்தல்லம், திருமுதுகுன்றம், திருவாரூர் அறநெறி, திருமணஞ்சேரி, தென் குரங்காடுத்துறை, தென்கோடி காவல், ஆனாங்கூர், குத்தாலம், திருவக்கரை போன்ற சிவதலங்கள் யாவும் இங்கு குறிப்பிடத்தக்கன.
சபாஷ்.
அவருடைய தமக்கை குந்தவை பிராட்டி செய்த மிக அற்புதமான செயல்கள் யாவும் நாம் நினைவு கூறத்தக்கன. எத்தனை தானங்கள் செய்திருக்கின்றார், எத்தனை கோவில்களை கட்டியிருக்கின்றார், எத்தனை சமண பள்ளிகளையும் கூட அவர் எடுத்திருக்கின்றார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனுக்கு நாம் செய்யும் முக்கியமான தொண்டாக நான் பார்ப்பது கலை. கலை என்பதுதான் மனிதனுக்கும் இறைவனுக்குமான ஒரு பாலமாக இருக்கின்றது. அந்த பாலத்தை மிக அற்புதமாக கட்டியவர்கள், அந்த பெருந்தொண்டாற்றியவர்கள் என்பவர்கள் நிச்சயம் பெண்கள் தான். தளிச்சேரி பெண்டீர்னு இருந்தாங்க ஐயா. தளிச்சேரி பெண்டீர் ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் அவர்களை நியமித்தனர்கள். எதற்காக? இறைவனுக்கு ஆடலாலும் பாடலாலும் தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காகவே முழுவதுமாக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் தான் தளிச்சேரி பெண்டீர்கள். ராஜராஜ சோழன் நானூத்தி இரண்டு தளிச்சேரி பெண்டீர்களை நியமித்தார் அப்படின்னு சொல்லி ராஜராஜ சோழன் தான் பக்தி தொண்டாற்றினான் என்று சொல்லுதல் எந்த அளவிற்கு சால பொருந்தும்?
ம்.
இங்கு நிகழ்த்துதல் என்பது தொண்டா அல்லது நிகழ்த்த வைத்தல் எப்படி தொண்டாக முடியும்?
சபாஷ்.
நிகழ்த்துதல் மட்டும்தான் தொண்டாக இருக்கும். இறைவனுக்கு கலை மூலமாக தொண்டாற்றியுடைய பெண்கள் நீட்சியாகத்தான் இன்றும் கூட நம் எம் எஸ் எம் எஸ் அம்மா இல்லையா, நம்மளுடைய மீரா அவர்கள் இல்லையா, இன்றும் கூட இசை கலைஞர்கள் பெண்கள் எத்தனை நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது ஆன்மீக சொற்பொழிவாளர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த அளவிற்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த பக்தியை எடுத்துச் செல்ல வேண்டும் என மங்கையர்கரசி அம்மையார் இல்லையா, இளம்பிறை மணிமாறன் அம்மையார் இல்லையா, எத்தனையோ நபர்கள். இன்னொரு விஷயங்கய்யா, இன்னைக்கு சாதாரணமா இளைய தலைமுறை இந்த கோவிலுக்கு கூட்டமா போற பெண்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, பூமர் ஆன்டிஸ் அப்படின்றது.
ம்.
அவங்க பூமர் ஆன்டிஸ் இல்லை. நான் மிக ஆழமாக நம்புகிறேன், அவர்கள் யாவரும் சக்தியினுடைய கூடுகை.
ம்.
அது சக்தியினுடைய கூடுகை. அத்தனை பெண்மணிகளும் சேர்ந்து ஒருவனை நினைத்து வேண்டுகின்றனர் என்றால் அது நிச்சயம் நடந்தே தீரும். அவை நிச்சயம் நடந்தே தீரும். இப்படியான அர்ப்பணிப்புக்கு மட்டும்தான் அந்த இறைவனும் அடிப்பணிவான் என்று கூறி நிறைவாக, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, இங்கு பெண்கள் இல்லையேல் பக்தி தொண்டு இல்லை, ஏன் பக்தியே இல்லை. அந்த அளவிற்கு வீட்டில் உள்ள எல்லா பெண்மணிகளும் தான் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு பக்தியை கடத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்று கூறி அன்றும் இன்றும் என்றும் பக்தி தொண்டில் சிறந்து நிற்பவர்கள் பெண்களே என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.